கூரை மீது மற்றும் படிக்கட்டில் பயணம் செய்வது ரயில்வே சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பிரிவு நூற்றி முப்பத்தாறின் படி தண்டனைக்குரியது. भारतीय रेल अधिनियम सन उन्नीस सौ तिरानवे की धारा एक सौ छप्पन के अधीन छत के ऊपर या फुटबॉल पर यात्रा करना दंडनीय है।
சொல்லுங்க.
Traveling on platform and footboard is punishable under section one fifty-six of Indian Railways Act nineteen eighty-nine. தயவு செய்து தங்கள் பொருட்களை ஆதரவற்ற நிலையில் வைக்க வேண்டாம்.
என்ன ட்ரெயின் இது? தாம்பரம் ஸ்டேஷன். இது இது எங்கே போகிற ட்ரெயினுன்னு? நாகர்கோவில் போகக்கூடிய ட்ரெயின். ஈவினிங் போவோம்.
अपने सामान को लावारिस न छोड़ें।
ஹாய் மகேந்திரன், எந்த ஊர் நீங்கள்? உங்கள் ஊரில் மழை பெய்யுதா?
வண்டியின் கூரை மீது மற்றும் படிக்கட்டில் பயணம் செய்வது ரயில்வே சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பிரிவு நூற்றி முப்பத்தாறின் படி தண்டனைக்குரியது.
திருப்பூர், திருப்பூர் சூப்பருங்க. உங்கள் ஊர் திருப்பூரில் மழை எப்படி இருக்குது?
भारतीय रेल अधिनियम सन उन्नीस सौ तिरानवे की धारा एक सौ छप्पन के अधीन छत के ऊपर या फुटबोर्ड पर यात्रा करना दंडनीय है।
ஆ, திருப்பூர் ட்ரெயின். Okay okay. இங்கே இப்போ தான் தூறுது. காலையிலேருந்து லைட்டாக இருட்டிட்டு இருந்தது. சென்னையில் க்ளவுடியாக இருந்தால் தான் இருந்தது. வெயில் வேறு அடிச்சது. சடனாக மழை தூறுது.
Nineteen eighty-nine.
அருமையாக இருக்குது.
யார் சந்தேகத்திற்குரிய பெட்டி, பை,
ஆறு வரையும் முடிச்சிட்டாங்க. ஒன்றுலேருந்து ஆறு வரையும். ஏழு எட்டு ஒம்பது தான் இப்போதைக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. லேட்டஸ்ட்டு வீடியோவும் அதான் போட்டிருக்கேன். அது கிட்டத்தட்ட முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நேற்று தான் போன வாரத்தில் பார்க்கும்போது அந்த டெப்ரிஸ்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. மண் எக்ஸ்ட்ரா மண் வேலை தேவையில்லாததெல்லாம். இப்போ அதெல்லாம் முடிச்சுட்டு இனிமேல் பிளாட்ஃபார்ம் போடணும், படிக்கட்டு போடணும். பிளாட்ஃபார்ம் காங்கிரீட்டு போட்டாங்கன்னா ட்ரெயின் அங்கே விட ஆரம்பிச்சிருவாங்க. மற்ற வேலை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பார்ப்பாங்க.
வண்டியின் கூரை மீது படிக்கட்டில் பயணம் செய்வது ரயில்வே சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது பிரிவு நூற்றி தண்டனைக்குரியது.
அவங்க என்ன பிளான் வச்சுருக்காங்கன்னு தெரிஞ்சால் தான் நம்ம எவ்வளோ ஸ்டேட்டஸ் முடிஞ்சிருக்குன்னு தெரியும் சொல்ல முடியும். இருக்கிற கண்டிஷனை தான் இப்போதைக்கு சொல்ல முடியும். மழையில் வெளியில் எட்டி பார்க்க முடியல.
भारतीय रेल अधिनियम सन उन्नीस सौ तिरानवे की धारा एक सौ छप्पन के अधीन छत के ऊपर।
தண்டனை
நான் போகிற ட்ரெயின் இதுதான். இது லோக்கல் ட்ரெயின்.
is punishable under section one fifty-six of Indian Railways Act nineteen eighty.
உள்ள செம கூட்டமாக இருக்குது. பார்த்தீங்களா? அதான் நான்.
பயணச்சீட்டு இல்லாமல் பயணிப்பது
இது தாம்பரம் ஸ்டேஷன். மேபி சிக்னல் போட்டிருப்பாங்க. ஆப்போசிட் ஏதாவது வண்டி வரும். இல்லை, எல்லோ சிக்னல் போட்டாங்க. வண்டி இப்போ கொஞ்சம் அதில் கிளம்பிடும்.
टिकट यात्रा करना अपराध है।
ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் ஏதாவது ட்ரெயின் வந்துச்சுன்னா, செங்கல்பட்டு அந்த மாதிரி ட்ரெயின் வந்துச்சுன்னா அதுக்காக கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி விடுவாங்க.
எதற்காக வரிசையில் நிற்க வேண்டும்? G P S கைபேசியில் பதிவிறக்கம் செய்து முன்பதிவு செய்யப்படாத பயணச்சீட்டுகள்
இந்த ட்ரெயின் செங்கல்பட்டு போகிற வண்டி. நல்லா மழை ஆரம்பிச்சிச்சு.
இந்த ஆப் கூகுள் பிளே ஸ்டோரிலும்
சத்தம் கேட்குதா உங்களுக்கு? மழை பெய்கிற சத்தம் கேட்குதா?
ऐप डाउनलोड करें और
எல்லாம் தண்ணி ஊற்றுது.
प्लेटफॉर्म टिकट प्राप्त करें। अधिक सुविधा गूगल प्ले स्टोर और एप्पल
எல்லாரும் மூடிட்டாங்க. நான் மட்டும் தான் மூடாமல் திறந்து வச்சுட்டு இருக்கிறேன். சொன்னோம் இல்லையா, ட்ரெயினுக்காக தான் பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ட்ரெயின் இந்த பக்கம் வந்துச்சு, இது கிளம்பிடுச்சு. ம் இது காக்கிநாடா போகக்கூடிய ட்ரெயின் அது.